12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் எதிர்பார்க்கப்படுகின்ற வினாக்களாக, புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு வரைக. புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு வரைக. இதனைத் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழ் உறவுகள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களது வலிமையான உறவுகளை இணைத்து கொள்ளுங்கள். புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு வரைக. பாயிண்ட் 1, சங்க காலத்தில் தற்காலிக தங்குமிடம் புக்கில் எனவும். பாயிண்ட் 2, திருமணத்திற்கு பின் கணவனும் மனைவியும் பெற்றோரிடமிருந்து பிரிந்து தனியாக வாழுமிடம் தன்மனை எனவும் வழங்கப்பட்டுள்ளன. புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு வரைக. பாயிண்ட் 1, சங்க காலத்தில் தற்காலிகமாக தங்குமிடம் புக்கில் எனவும், திருமணத்திற்கு பின் கணவனும் மனைவியும் பெற்றோரிடமிருந்து பிரிந்து தனியாக வாழுமிடம் தன்மனை எனவும் வழங்கப்படுகிறது.